உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கும் என் இனமான தொப்புள் கொடி உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளே, 2 தினங்களாக முகநூல் பக்கங்களிலும் வாட்ஸ்அப் தளங்களிலும் வந்து மாவீரன் தமிழ் தேசிய போராளி நான் என்றும்
வணங்கும்
என்னுடைய மதிப்புக்குரிய அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய புதல்வி சந்தனப்பிரியா அவர்கள் வந்து ஒரு பத்திரிகைக்கு, அதாவது ஜூனியர் விகடன் என்பதற்கு ஒரு வந்து பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து புதிய தமிழகத்தின் நிறுவனர் மருத்துவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து இந்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு வந்து துணை நிற்கவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதலில் வந்து இந்த இரு பெரும் தலைவர்களை குறை கூறுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது என்பதை நான் இந்த இடத்துல கேள்வி கேட்கேன். உனக்கு என்ன தகுதி இருக்குது நீ இந்த ரெண்டு தலைவர்களையும் குறை சொல்வதற்கு? நீ இந்த சமூகத்திற்காக, இந்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக நீ முன்னெடுத்த போராட்டங்கள் எத்தனை, காரியங்கள் எத்தனை, எத்தனை இந்த சமூகத்திற்காக வந்து நற்பெரும் காரியங்களை செஞ்சிருக்க சொல்லு. அண்ணன் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்களின் இறப்புக்கு பிறகு எண்ணற்ற வழக்குகளை சுமந்த இளைஞர்களுக்கு நீ என்ன செஞ்சிருக்க? அவர்களுடைய வழக்குகளுக்கு நீதி பெற்று தந்திருக்கியா? எண்ணற்ற இளைஞர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டார்களே, அவர்களுக்கு நீதி கிடைக்க நீ போராடி இருக்கியா? இல்லை. இந்த இரு பெரும் தலைவர்கள்னா இன்றைக்கி பெயர் மாற்றம் வந்து சாத்தியமாயிருக்குமா? இன்னும் வரக்கூடிய காலங்களில் இரு பெரும் தலைவர்களும் ஒன்றிணைந்து பல்வேறு, அதாவது பட்டியல் மாற்றம் அல்லது பட்டியல் வெளியேற்றத்திற்கான மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து, பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த இந்த இரு பெரும் தலைவர்களை குறை கூறுவதற்கு உனக்கு எந்த தகுதியுமே கிடையாது. முதல்ல அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. ஏன்னா நீ இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அப்படி தான் புதிய தமிழகத்துடைய மாநில இளைஞரணி தலைவர் ஷியாமு வந்து மைக்கு கிடச்சா என்ன வேணாலும் பேசலாம், ஏன் அருவாயும் வெட்டுவோம் அருவாயும் வெட்டுவோம், அதனால் சீரழியுது யார், ஏன் சமுதாயத்தை இளைஞர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ இந்த சமுதாயம் உங்கள் அப்பாவால் ஏகப்பட்ட பேர் வெட்டுப்பட்டு செத்தாங்களே, ஏகப்பட்ட பேர் வழக்கெடுத்து செத்தாங்க, வழக்கெடுத்து கிடக்காங்களே, இன்னும் அவங்களோட வாழ்க்கையை இழந்து அவங்களோட குடும்பத்தை இழந்து கண்காண இடத்துல கிடக்காங்களே, அவங்களுக்கு நீ என்ன செஞ்ச முதல்ல?
முத அதை சொல்லு. இல்லை, இந்த சமூகத்தில் எண்ணற்ற இளைஞர்கள் இன்னும் பல்வேறு வன்கொடுமைகளுக்கும் ஜாதி ரீதியான மோதலுக்கும் ஜாதிய படுகொலைகள் செய்கிறாங்களே, அவங்களுக்கு நீ என்ன செஞ்சிருக்க? அதுக்கு எந்த மாதிரியான போராட்டங்களை முன்னெடுத்திருக்க? இல்லை பட்டியல் வெளியேற்றத்திற்கு பெயர் மாற்றத்திற்கு எந்த மாதிரியான போராட்டத்தை நீ முன்னெடுத்திருக்க? ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை சரியாக முன்னெடுத்து அந்த குடும்பத்தை வழிநடத்தி போகிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. நீ எல்லாம் வந்து இந்த சமூகத்துடைய இரும் பெரும் தலைவர்களை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? முதல்ல அண்ணன் ஜான் பாண்டியன் இல்லாமையா இன்னைக்கு நீ தலை நிமிர்ந்து நடக்க? மருத்துவர் கிருஷ்ணசாமி இல்லாமையா இன்னைக்கு நீ இந்த அளவுக்கு நேர்த்தியாகவும் நேர்மையாகவும் திமிராகவும் பேசிக்கிட்டு இருக்க? என்ன பேசுங்கிறத முதல் யோசித்து பேசு. உன் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு, சரியா? நான் இந்த உன்னுடைய அந்த அந்த ஜூனியர் வேடனில் அந்த தலைப்பை பார்த்துட்டு யாராவது காணொளி பதிவு விடுவாங்களான்னு பார்த்தேன். தம்பி தினேஷ் போடுவாருன்னு பார்த்தேன், போடலை. நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற யூடியூப் சேனல் வச்சுருக்கக்கூடிய சகோதரர்கள் போடுவாங்கன்னு பார்த்தேன், யாருமே அதை பற்றி போடலை. ஏன்னா இதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. இது வந்து தவறானது. அதாவது வந்து இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காக எண்ணற்ற, அதாவது மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள்லாம் வந்து இந்த சமூகத்திற்கு உள் வந்த பிறகு எண்ணற்ற, அவரை கொலை செய்வதற்கு எண்ணற்ற ஏகப்பட்ட விதியை பயன்படுத்தியிருக்காங்க. வெடிகுண்டு வீசி கொலை பண்ணிடலாமா, இல்லை மறித்து இடைமறித்து வெட்டிடலாமா அப்படின்னு சொல்லி அவரை கொலை செய்வதற்கு பல்வேறு விதமாக வந்து கொலை முயற்சிகள் செஞ்சுருக்காங்க. அதே போல் தான் அண்ணன் ஜான் பாண்டி அவர்களுக்கும். இதெல்லாம் எதுக்காக? அவங்க வீட்டில் உள்ள பிரச்சனைக்காக வந்து இது பண்ணாங்க. சும்மா என்னமோ பேசணும்னு சொல்லி பேசாத. எவனோ எவனோ 5 10 கொடுத்துருப்பான், அதுக்கு நீ இந்த பேச்சு பேசுகிற. நீ உள்ளே வந்தவொடனே தெரிஞ்சு போச்சு. நீ உள்ளே வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளே உள்ளே வந்தவொடனே இந்த மாவட்ட எஸ்பி வந்து வான் பண்ணிட்டு போகிறாரு. பசுபதி பாண்டியன் அப்படிங்கிற அவரோட பேருக்காக தான் உன்னை விட்டு போகிறான். இல்லைன்னா உன்னை எப்பயோ மணல் கடத்தல் கேஸில் உழுதி போட்டிருப்பாங்க. என்னட்ட கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க? யாராவது எதுவும் கேட்டாங்களா? என்னுடைய தம்பி, அன்பிற்குரிய தம்பி தீபக்கு யாருக்காக கேஸ் எடுத்தான்? யாருடைய அவன் வீட்டு பிரச்சனைக்காக போய் அருவா எடுத்தான்? அவனோட பிரச்சனைக்காக போய் கேஸ் எடுத்தான்? அந்த பையனை நீ அவன் யாருக்காக ஆயுதம் எடுத்தானோ, யாரோட வழியை பின்பற்றினானோ அவரோட சமாதிக்கு வரக்கூடாதுன்னு சொன்னியே. நீ எல்லாம் அவன் வந்து உனக்கு பொது வழியில் பேசுறதுக்கு முதல்ல தகுதி இருக்கா? பொது வழியில் பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா முதல்ல? நீ உன்னுடைய பேச்சை வந்து வேறு எங்கேயாவது யார்கிட்டயாவது வச்சுக்க. இனிமேல் வந்து அண்ணன் ஜான் பாண்டி அவர்களையோ மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களையோ வந்து பொது வழியில் பொது மேடைகளில் வந்து இந்த மாதிரி பேசுகிறது இருந்துச்சு அப்படின்னா அடுத்து வந்து உன்னுடைய நடவடிக்கைகள் அனைத்துமே, நீ இது வரைக்கும் செஞ்ச அனைத்து காரியங்களும் வந்து அப்பட்டமாக பொது வெளியில் பேசுறதுக்கான சூழலை வந்து வழிவகுத்துறான்னு சொல்கிறேன். தயவு செஞ்சு அன்பிற்குரிய தங்கையாக நினச்சி தான் இவன் பேசுகிறேன். ஏன்னா நான் பெரிதும் மதிக்கக்கூடிய, இப்பயும் எந்த தலைவரையும் நான் தலையெடுத்து போனதே கிடையாது. ஆனால் என்னோட அண்ணனுக்காக என்ன வேணாலும் செய்வேன். அப்படி தான் நான் என்னோட இளைஞர்கள் அப்படி தான் வழிநடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கேன். அதனால் இளைஞர்களுக்கு நல்ல காரியங்களை சொல்லிக் கொடு, தலைவர்களை குறை சொல்வதை இதோடு நிறுத்திக்க, அவ்வளோதான் சொல்லுவேன். இல்லை அப்படின்னா இந்த பக்கமும் அண்ணன் இந்த ஜான் பாண்டியன் அவர் பக்கத்துலேருந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க. மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களோட தரப்புலேருந்து இந்த பக்கத்துலேருந்து உன் மேலே ஏகப்பட்ட புகார் சொல்கிறாங்க. அதனால் தயவு செஞ்சு இது மாதிரியான வந்து ஒரு ஊடகங்களிடத்திலே வந்து செய்தி கொடுக்கும் பொழுது தவறான செய்திகளை பதிவிடாத. நீ இன்னைக்கு உயிரோடு இருக்கன்னா அதுக்கு வந்து இந்த இரு பெரும் தலைவர்கள் முக்கிய காரணம் என்பதை மறந்துக்கிட்டு பேசிடாத. தயவு செஞ்சு அன்பிற்குரிய உறவுகள், இது போன்ற வந்து தலைவர்களை, நம் சமூக தலைவர்களை அவதூறாக பேசுவதை வந்து ஒருபோதும் நம் சமூக இளைஞர்களோ சமூக தலைவர்களோ வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய அளவிலான எப்படி நம் சமூகத்திற்கே மிகப்பெரிய இழுக்கை கொண்டு வந்து நிப்பாட்டிடும். தயவு செஞ்சு பெரியவர்கள், அவர்களோடு பயணிக்கக்கூடிய பெரியவர்கள் அதற்கு வந்து இதெல்லாம் தவறு என்பதை சுட்டிக்காட்டி இது போன்ற காரியங்களை இனிமேலாவது செய்யாமல் இருக்க சொல்லுங்கள். என் அன்புக்குரிய உறவுகளுக்கு இதை ஒரு நான் வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். மேலும் ஒரு நல்லதொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் மக்களின் மீது என்றும் அக்கறை கொண்டவனாய் நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.